வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். திடீர் ட்விஸ்ட் கொடுத்த புயல், இந்த 5 மாவட்டங்களுக்கு மக்களே உஷார், வானிலை ஆய்வு மையம் அப்டேட். இதை பத்தி தகவல்களை அந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சென்னையில் நாளை காலை 8 மணி வரை மிக கனமழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு அடுத்த 24 மணி நேரத்திற்கு கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் நேற்று மாலை 5:30 மணி அளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த நிலையில் இன்று காலை 5:30 மணி நிலவரத்தின்படி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு அருகே மையம் கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இது 12 மணி நேரங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கின் திசையில் வேறு 50 கிலோமீட்டர் திசையில் தொலைவில் தான் மையம் கொண்டிருந்தது. மேலும் இன்னும் இது மெதுவாக நகர்ந்து 40 கிலோமீட்டர் என்று நெருக்கத்திற்கு வரக்கூடும். எனவே அடுத்த 12 மணி நேரத்தில் மழை நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து சென்னைக்கு 30 கிலோமீட்டர் நெருக்கத்தில் வரக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதன் காரணமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தில் உருவாகக்கூடிய மழை மேகக்கூட்டங்கள் சென்னை, திருவாரூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களின் மீது தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வருவதுதான் காரணமாக சாரல் மழை போல் விடாது தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு நீட்டிப்பதாகவும் இந்த மழையினிடையே அளவு காலம் என 8:30 மணி அளவு வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் சென்னை, திருவாரூர் மாவட்டங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் சென்னை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நாளை காலை 8 மணி அளவில் மேலும் மாலை 5:30 மணி அளவில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து சென்னைக்கு நெருக்கத்தில் வருவதால் இரவு நேரங்களில் இது போன்ற மழை தொடரும் வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் நாளை காலை 8 மணி வரை மிக கனமழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு 24 மணி நேரத்தின் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மழையின் தீவிரத்தை பொறுத்து நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா என்ற செய்தியை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தெரிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.